ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் விஸ்வ உபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் எண்ணூற்றி எழுபது மற்றும் எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று. விருப்பம் காமம் இருக்குமேயானால் அதிலிருந்து தப்ப வழி விஷயங்களை தூரமாக தள்ளி அந்த இடத்தில் பொறுமை முதலியவற்றை நிரப்ப வேண்டும். எவ்விருப்பமும் இல்லாதவனுக்கு எதையும் விளக்கவும் தேடவும் தேவையில்லையே. எஃகு எப்படி நடந்தேறினாலும் சம்மதமே என்று விருப்பு வெறுப்பு அற்று, விருப்பு வெறுப்பு அகங்காரியின் எல்லையில் உள்ளவைகள். அகங்காரி வேறு நான் வேறு என்று கண்டு திடப்பட்டு எதற்கும் சாட்சியாகி சுக வடிவினர்களே ஆகி வாழ்வோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.